மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ராஜா அண்ணாமலைபுரம். ராஜா அண்ணாமலைபுரம்ன்றது சென்னையில் ராஜா அண்ணாமலைபுரம் அய்யப்பன் கோயிலை பற்றி தான். அது எங்கே இருக்குன்னா ராஜா அண்ணாமலைபுரம்ன்ற பகுதியில் தான் இருக்குது. அதில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்ற மாதிரி நம்ம பா இருக்குது அப்படின்ற மாதிரி கே நீங்கள் கேட்கலாம். ஸோ ராஜா அண்ணாமலைபுரம் வந்து சென்னை பட்டினப்பாக்கம் பகுதியில் இருக்குது, கடலோரத்தில். இது வந்து இங்கே வந்து ராஜா அண்ணாமலைபுரம் பகுதியில் ஐயப்பன் கோயில் இருக்குது. கேரளாவில் எப்படி இருக்கோ ஐயப்பன் கோயில் அதே பாணியில், அதே கேரளா பாணியில் ஐயப்பன் கோயில் இங்கே இருக்குது. இது யார் கட்டிட்டாங்கன்னா செட்டிநாட்டு குழுமம் ராஜா முத்தையா செட்டியார் அவரோட மகன் எம்ஏ ராமசாமி செட்டியார் தான் கட்டினார். அவங்க கட்டளை, அவங்க அறக்கட்டளை தான் அதை வந்து நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஐயப்பன் கோயில் வந்து எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நினச்சார் கட்டணும்னு சொல்லிட்டு எண்பத்தொன்னில் ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தி ரெண்டில் முடிச்சிட்டாங்க. இந்த ஐயப்பன் கோயில் வந்து வடசபரின்னு சொல்லலாம், வட சபரிமலைன்னு சொல்லலாம். இங்கே இருக்கிற சென்னையில் இருக்கிற மக்களும் சரி, மற்ற பகுதி சுற்றி சுற்றி வட்டார பகுதியில் சென்னை சுற்றி இருக்கிற பகுதி பகுதி மக்கள்லாம் சரி, கேரளாவுக்கு போக முடியலன்னா அவங்க இருமுடி கட்டி இங்கே ஒரு பதினெட்டு படி இருக்குது. அந்த பது பதினெட்டு படியில் ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறாங்க. நீங்கள் கேரளாவில் எப்படி இருக்கோ கோயில், அங்கே என்னென்ன தெய்வங்கள் இருக்கோ, என்னென்ன சன்னதிகள் இருக்கோ அதே பாணியில் தான் இங்கே இருக்கும். இங்கே சபரிமலை ஐயப்பன் கோயில், வட நம்ம வட ச வட சபரிமலை ஐயப்பன் கோயில். இந்த கோயில் வந்து நாகர்கோயிலை சேர்ந்த பட்டாண பட்டாணாச்சாரியார் அவர் தான் வந்து கட்டியிருக்காரு. ஸ்ரீ பட்டாணாச்சாரியார் அவர் பேர். ஸோ இது வந்து கிருஷ்ணன் கோ நான் கன்னியாகுமரியில இருந்து, அதாவது நாகர்கோயிலில் இருக்கிற கிருஷ்ணன் கோயிலிருந்து ஊர்வலமாக கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு வந்துட்டு அதுக்கடுத்து தான் கட்ட ஆரம்பித்தாங்க. கட்டி ஐயப்பன் இங்கே வந்து த இது பண்ணாங்க, பிரதிஷ்டை பண்ணாங்க, கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. இது இப்போ ரீசெண்டாக கூட இருபத்தி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இது வந்து இவங்க அறக்கட்டளையோட தான் நிர்வகிக்கிறாங்க. இது இந்து சமய அறத்துறை கிடையாது. இங்கே நீங்கள் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேரளாவில் இருக்கிற ஐயப்பன் கோயில் போனீங்கன்னா அது சில நாட்களில் மட்டும்தான் திறந்திருப்பாங்க, மற்ற நாளில் திறந்திருக்க மாட்டாங்க வருடத்தில். ஆனால் இந்த ஐயப்பன் கோயிலில் வருடம் முழுவதும் திறந்தா இருப்பாங்க. பொதுஜனங்கள் மக்கள் போகிற ஒரு வழி இருக்குது, தனியாக ஐய மாலை போட்டு பதினெட்டு படியில் ஏறுறதுக்கும் தனி வழி இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் பண்ணீங்கன்னா அதே விதமாக கருப்புசாமி, மளிகை மளிகைப்புறத்து மண் எல்லா இப்படி கேரளா பாணி எப்படி இருக்கோ கேரளாவில் அதே அச்சு அசல் இங்கே இருக்கும். இது வந்து ஐயப்பன் சிலை வந்து பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட ஐயப்பன் சிலை. ஐயப்பன் சிலை. இந்த கோயில் வந்து சென்னையில் எத்தனையோ ஐயப்பன் கோயில் இருந்தாலுமே இது தனியாக, இதுக்குன்னு தனி ஒரு மதிப்பு இருக்குது. ஏன்னா இது அதோட கட்டிட பாணி தான், கேரளா பாணி கட்டிட பாணி தான் சொல்லலாம். ஸோ இதுதான் நம்ம ராஜாபுரம் அண்ணா அண்ணா ராஜா அண்ணாமலைபுரோட ஐயப்பன் கோயிலோட வரலாறு. ஸோ இது இதே மாதிரி வேறு கோயில் உங்களுக்கு தெரியணுமோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதை பற்றி பேசுவோம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன் ரொம்ப ஷார்ட்டான்னு சொல்கிறாங்க. நம்ம சேனலை பொறுத்த வரைக்குமே ஒரு வரலாறை வந்து ஷார்ட்டாக சொல்கிறது தான் நம்ம சேனலோட முக்கியமான கருத்து. ரொம்ப வளவள கொலகொலன்னு இருக்காமல் எது தேவையோ அதை மட்டும் நம்ம ஷார்ட்டாக நம்ம சொல்லிடுவோம். நம்ம சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் சி.